வணக்கம் மக்களே, நமக்கு இன்றைக்கி ஜாப் வேக்கன்சிஸ் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அங்கேருந்து தாங்க நம்மளுக்கு ஜாப் வேக்கன்சிஸ் வந்திருக்கு. ஸோ உங்களோட ஜாப் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள் மடாலயம், வியாசர்பாடி, சென்னை. அங்கே தாங்க உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தாங்க, பர்மனெண்ட் ஜாப் தான். இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலே எலிஜிபிலிட்டி, உங்களுக்கு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முப்பத்தி எட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்ன போஸ்டிங்கை வந்து அவங்க ரெக்குயர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, assistant clerk, office assistant clerk, office assistant, இந்த ரெண்டு போஸ்டிங்க்கு தான் அவங்க வந்து ரெக்குயர்மெண்ட் பண்ணுறாங்க. மொத்தம் அஞ்சு வேக்கன்சிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஆரம்ப கட்ட சம்பளமாக பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலிமா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை எப்படி ஃபில் பண்ணுறது, இந்த டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். கடைசி வரையும் இந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட official website Vadapalani Andavar dot H R C E dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா H R C E dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இப்படி தான் உங்களுக்கு வந்து வியூ ஆகும். ஸோ இங்கே வந்து ரைட் சைடில் புகைப்படமும் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கிட்டு நீங்கள் வந்து சிக்னேச்சர் போடணும். சிக்னேச்சர் வந்து பாதி வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் இருக்கிற மாதிரியும் பாதி வந்து உங்கள் ஃபோட்டோ மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து சிக்னேச்சர் போட்டுங்க. அடுத்தது உங்களோட நேம் கேட்டிருக்காங்க, உங்கள் பேர் எழுதிக்கங்க. அடுத்தது உங்களோட அட்ரஸ் அட்ரஸ் எழுதிக்கங்க. அடுத்தது கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் எயித்து படிச்சிருந்தா எயித்துன்னு போடுங்க, டென்த்து படிச்சிருந்தா டென்த்து, டிகிரி படிச்சிருந்தா டிகிரின்னு போட்டுங்க. ஸோ டிகிரி உங்களுக்கான சர்டிஃபிகேட் இருக்குது இல்லைங்களா, சர்டிஃபிகேட் ஒரு ஜெராக்ஸ் ஒன்று எடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் கொரியர் பண்ணும்போது அதுவும் சேர்த்து கொரியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது உங்களோட கம்யூனிட்டி, சாதி கேட்டிருக்காங்க, என்ன சாதியோ அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிங்க. அதோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் ஒன்று நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இது கூட சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது உங்களோட மொபைல் நம்பர். அடுத்தது நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ண போகிறீங்கன்ற போஸ்டிங் நேம் எழுதிக்கங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு விதமான போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு விதமான அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி தனித்தனியாக அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஒரு டைமில் ஒரு போஸ்டிங் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மருத்துவ சான்று. இது மருத்துவ சான்றுனா ஒன்றும் இல்லைங்க, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட். அதாவது ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் எங்கே போய் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கவர்மெண்ட் ஜிஹெச் டாக்டர்கிட்ட இல்லை ப்ரைவேட் டாக்டர்கிட்ட போனால் உங்கள் ஃபிட்னஸ் செக் பண்ணி அவங்க வந்து ஃபிட்னஸ்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இது கூட வந்து கொரியர் பண்ணிவிடுங்க. அடுத்தது காவல்துறை சான்று. காவல்துறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மேலே எந்த விதமான கேஸோ எதுவும் இல்லை அப்படின்ன்றது ஒரு லெட்ரு வாங்கி அதுவுமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் வந்து கொரியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கடைசியில் இடம், நாள், நீங்கள் எந்த இடத்துலேருந்து கொ அடுத்தது நீங்கள் எந்த இடத்துல இருந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்க அதை எழுதிக்கிங்க. அடுத்தது நாள், எந்த நாளில் ஃபில் பண்ணுறீங்க. அடுத்தது விண்ணப்பதாரின் கையொப்பம். விண்ணப்பதாரின் கையொப்பம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு எல்லாம் பக்குவாக பண்ணாலும் ஒரு சிக்னேச்சர் இல்லைன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ மறக்காமல் விண்ணப்பதாரரின் கையொப்பம், யார் விண்ணப்பதாரரோ யாருக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அவரோட சிக்னேச்சர் கட்டாயம் அவசியங்க. ஸோ இது கூட வந்து நீங்கள் என்னென்னலாம் வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட்டு, அடுத்தது உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்தது உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட ஆதார் கார்டு, இது மட்டும் இல்லாமல் சுய சாட்சியமிட்ட இருபத்தஞ்சுக்கான தபால் தலையுடன் கூடிய உரை ஒரு லெட்ரு எடுத்து அதில் வந்து இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் வந்து இது கூட அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில், வடபழனி, சென்னை இருபத்தி ஆறு என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து கொரியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நீங்கள் பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுற கேண்டிடேட் வந்து தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் என்னைக்குள்ளே நீங்கள் அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து கொரியர் பண்ணிடணும். உங்கள் அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட கொரியர் வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா எழுத்தர். எழுத்தருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பகட்ட சம்பளமாக பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் பே தான். இதுக்கப்புறம் உங்களுக்கு அலவன்சஸ்லாம் எக்ஸ்ட்ராமே வரும். அலவன்சஸ்லாம் எக்ஸ்ட்ரா வந்தாலுமே தோராயமாக ஒரு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா உங்கள் சேலரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் மினிமம் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது அலுவலக உதவியாளர். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பகட்ட சம்பளமாக பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு பேசிக் பே தான். இதுக்கு வந்து நீங்கள் எயித் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அடுத்தது மடப்பள்ளி. இதுக்கு பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுரூவா வரையும் சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அறநிறுவனங்களில் வழக்கத்திற்கேற்ப தெய்வ நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது காவலர் வாட்ச்மேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்குமே வந்து உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது திருவழகு, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரையும் சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் பூர்த்தி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்குமே வந்து தெரிவிங்க. Thank you so much for your support friends.